வணக்க மக்களை, நான் VIGITHARAN. என்ன பார்க்க போறோம் உங்க எல்லாருக்கும் தெரியும். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனுடைய ஊசி கட்சி சுயேட்சை கட்சி அவர்களுடைய கடந்த ஒரு கிழமையின் நடவடிக்கை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதிரடி நடவடிக்கையில ஈடுபட்டு வருகிறார் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள். அது தொடர்பாகத்தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முதல் யாரும் எங்கள் சேனலுக்கு புதுசாக வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோ பாருங்க. அப்பதான் எங்களுக்கு இது போன்ற வீடியோக்கள் போடுறதுக்கு இன்னுமே உத்வேகமா இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
அரசே, நீ இந்த ஊருக்கே மாசா இருக்கலாம், ஆனா உயிருக்கு பயப்படாத என் முன்னாடி தூசு.
உங்களை எல்லாருக்கும் தெரியும், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வந்து முன்னாள் சாவகச்சேரி வைத்திய அதிகாரி என்பது உங்களுக்கு தெரிஞ்ச விடயமே. அதன் அடிப்படையில தான் அவர் வந்து இப்ப எம்பியா, கௌரவ எம்பியா இருக்கிறார். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், வைத்தியசாலையில ஊழலுக்கு எதிரான போராட்டத்தை முன்னெடுத்து இப்ப கௌரவ எம்பியா இருக்கிறாரு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள். உங்களுக்கு தெரியும், கணிசமான ஓட்டுகளை பெற்று சாவகச்சேரியில குறிப்பா வெற்றி பெற்றிருந்தாரு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள். அங்க அவருடைய நாங்கள் அந்த எம்பி ஆன பிறகு அவருடைய என்ன செவ்வியில வந்து அவர்கிட்ட கேட்டிருந்தாங்க, நீங்கள் சாவகச்சேரி நகரத்தை என்ன அபிவிருத்தி பாதையில கொண்டு போவீங்கன்னு சொல்லி. அவர் முதலாவது வைத்ததே, எனக்கு சாவகச்சேரி நகரசபை தனக்கு தேவை, நான் எம்பி ஆனா மட்டும் மக்களுக்கு நல்லது செய்ய முடியாது, சாவகச்சேரி நகரசபை வந்து எனக்கு பர்சனலாக எனக்கு கட்டாயமாக தேவை, சாவகச்சேரி நகரசபை வந்து எனக்கு கிடைக்கும் பட்சத்தில் வந்து நிச்சயமாக இலங்கையிலேயே ஒரு முன்மாதிரி நகர மையமாக நான் அமைத்தி அமைச்சு காட்டுவேன்னு சொல்லி சூளுரை சொல்லியிருந்தார். முதல்ல எம்பியா ஜெயிச்ச உடனே சொன்ன முதல் வசனம் என்ன சொன்னா, நான் வந்து சாவகச்சேரி நகரத்தை வந்து இலங்கையின் ஒரு முன்மாதிரி நகரமாக மாற்றி காட்டுவேன், எனக்கு ஒரு வாய்ப்பு. குறிப்பாக அவருடைய ஏமே வந்து சாவகச்சேரி நகரசபை. ஏன்னா நான் வந்து ஒன்றை செய்து காட்டிட்டா அடுத்தடுத்து நாங்கள் சொல்ல வேண்டியதில்லை, அது ஆட்டோமேட்டிக்காக மக்கள் புரிஞ்சு கொள்வாங்க. அது அடிப்படையில் வந்து எப்படியாவது அவர் சாவகச்சேரியை வந்து நகரசபையை வந்து கைப்பற்றிடுவோம் என்று கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனுடைய ஊசி கட்சி வந்து கனவு கண்டு கொண்டே இருந்தாங்க. அது ஆரம்பத்திலேருந்து அதுதான் அவங்களோட இலக்கே அதாக தான் இருந்தது. உங்களுக்கு தெரியும், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு உள்ளூராட்சி தேர்தலுக்கான, அதாவது என்ன சொல்ற நகரசபை பிரதேச சபைக்கான தேர்தல் வந்து என்ன சொல்ற வேட்பு மனுக்கள் அந்த கணிசமான இடங்களில் வந்து நிராகரிக்கப்பட்டிருந்தது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனுடைய கட்சிக்கு. அதன் தொடர்ச்சியாக வந்து ஒரு சில இடங்கள்ல அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. உங்களுக்கு பருத்தித்துறை சொல்ற பூநகரி பிரதேசம் வந்து டிலேயாக தான் அது அறிவிக்கப்பட, அதன் அடிப்படையில் பூநகரி பிரதேசம் முழுமையாக வந்து ஊசி கட்சி போட்டிடுறாங்க. துணுக்காய் அப்படி சில இடங்கள் வந்து போட்டிடுறாங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், போன கிழமை வந்து அனைத்து இடங்களுக்கும் தன்னுடைய பிரச்சாரத்தை மேற்கொண்டிருந்தார் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள். அவர் போன இடம் முழுக்க அமோக வரவேற்புகளை வந்து அங்கே இருக்கிற மக்கள் வந்து இயல்பாகவே வழங்கியிருந்தாங்க. இப்போ திட்டமிட்டு ஏதோ ஒன்றும் செய்யலை. அந்த மக்கள் வந்து அவ்வளவு எதிர்பார்க்குறாங்க, மாற்றத்தை எதிர்பார்க்குறாங்க, அபிவிருத்தி எதிர்பார்க்குறாங்க. அப்போ கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனன்ட்டு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது எதிர்பார்ப்போட மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. ஏதோ ஒன்று எதிர்பார்க்குறாங்க. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனன் அவர்கள் அவர்கள்ட்ட வந்து ஏதோ ஒன்று எதிர்பார்க்குறாங்க, ஏதோ ஒன்று அவர் செய்வாருன்னு சொல்லி நம்புறாங்க. இன்று வரைக்கும் சாவகச்சேரியை விட்டு கொடுக்க கூடாதுன்றதுக்காக சட்ட போராட்டத்துல ஈடுபட்டிருக்காரு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களும். அது தொடர்ச்சியாக அங்க வேட்புமனு தாக்கல் செய்தவர்களும் அங்க போட்டியிடுறதுக்காக அனுமதி கோரினவர்களும் இன்று வரைக்கும் இன்றைக்கு வந்து மேல்முறையீடு நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க. ஏன்னு சொன்னா என்ன சொல்றது, முதல் ஏற்கனவே உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நிராகரிக்கப்பட்ட கட்சிகள் வந்து மேல்முறையீட்டுல நீதிமன்றத்துல வந்து முறையிட்டு இருந்தாங்க. முப்பத்தி ஏழு ரிட் மனுக்களுக்கு உச்ச மேல்முறையீட்டு நீதிமன்றம் வந்து அனுமதி வழங்கியிருந்தது. அந்த நிலையில வந்து அதுல சுயேட்சை கட்சியும் அடங்கும். அதன் அடிப்படையில வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வந்து சாவகச்சேரிக்கு தங்களுக்கு அனுமதி கிடைக்கும் என்று நம்பியிருந்தாங்க. ஆனால் கிடைக்கல. திருப்பி நீதிமன்றத்தை அணுகியிருக்காங்க. ஏன் எங்களுக்காக டிலே ஆகுது, எங்களுக்கு அதுக்கான அனுமதியை வழங்குமாறு தேர்தல் ஆணையத்தை வேண்டிக் கொள்ளுமாறு நீதிமன்றத்திட்ட இப்ப நாடி இருக்காங்க. இன்றைக்கு குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னா சாவகச்சேரியில ஊசி கட்சி சார்பான அனைத்து வேட்பாளர்களும் வந்து இன்றைக்கு மேல்முறையீட்டு நீதிமன்றத்தை வந்து நாடி இருக்காங்க. இது இதுவும் பதிவு செய்யப்பட வேண்டியது. என்ன பிரச்சனைன்னு சொன்னா அவர்கள் என்னென்றால் சாவகச்சேரி பிரதேச சபையை எப்படியாவது சாவகச்சேரி நகர சபையை எப்படியாவது வந்து கைப்பற்றியாகணும், இல்லை போட்டியிடணும் என்ற ஒரு என்ன சொல்றது ஒரு விருப்பத்தோட ஊசி கட்சி இருப்பது இதுல திட்ட தெளிவாக தெரியுது. நிச்சயமாக வரவேற்கக்கூடியது. குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னா சாவகச்சேரி நகரசபையை எப்படியாவது கைப்பற்றணும்னு சொல்லி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனுடைய ஊசி கட்சி சார்பாக மிக மிக முயற்சி எடுத்து வராங்க. அவங்களுக்கு அவங்களோட ஏமே யாழ்ப்பாணத்தில் மட்டுமில்லை, வடக்கு கிழக்குல முக்கியமான ஒரு நகரம்னு சொன்னா சாவகச்சேரி நகரசபை தான். அது கிடைக்காத பட்சத்துல வந்து சட்ட போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி வராங்க கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனுடைய கட்சி. நிச்சயமாக அவர்கள் வெற்றி பெறறதுக்கு எங்களுடைய மனசார வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம். நிச்சயமாக என்னை பொறுத்த மட்டும் என்னுடைய கருத்தை நான் முன்வச்சுறேன். சாவகச்சேரி கிடைக்குதோ கிடைக்கலையோ, என்னை பொறுத்த மட்டும் பிரதேச சபைகள், அதாவது குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னா பூநகரி பிரதேச சபையை வந்து ஏகப்பட்ட அபிவிருத்தியை நோக்கி கொண்டு போயிருக்கு. என்னை பொறுத்த மட்டும் அந்த மக்களுக்கு நல்ல ஒரு வாக்குறுதியை வழங்கிட்டு பூநகரி பிரதேச சபையை வந்து ஒரு இல்லை என்ன சொல்றது வடக்குல இருக்கிற ஒரு முன்மாதிரியான பிரதேச சபையை நகர சபையா மாற்றி மிகப்பெரிய ஒரு நகரமா மாற்றுறதுக்கு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் முன்வரணும் என்றது என்னுடைய கருத்து. ஏன்னு சொன்னா இப்ப சாவகச்சேரி கிடைக்குதோ இல்லையோ ரெண்டாவது விஷயம். இப்ப கிடைச்ச பருத்தித்துறை, பூநகரி பிரதேச சபைகள், துணுக்காய்கள் எல்லாத்திலேயும் ஒரு பிரதேச சபையை மிகப்பெரிய ஒரு என்ன சொல்ற முன்மாதிரி நகரமாக இல்லை முன்மாதிரி பிரதேச சபையாக மாற்றி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் செய்வாராக இருந்தால் நிச்சயமாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்தடுத்த தேர்தல்கள் வந்து என்ன தேர்தல்களை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் எதிர்கொண்டாலும் சும்மா இருந்து கொண்டே ஜெயிக்க முடியும் என்பது என்னுடைய கருத்து. என்னை பொறுத்த மட்டும் ஏதோ ஒரு நகர சபையோ இல்லை ஏதோ ஒரு பிரதேச சபையோ கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் கைப்பற்றி ஆகணும். கைப்பற்றினா மாத்திரம்தான் இவருடைய என்ன சொல்றது மக்கள் நலன் கருதிய திட்டங்களை வந்து அமல்படுத்த முடியும். அப்பதான் மக்கள் மீது இல்லை அவர் மீது மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை உருவாகும். அதன் அடிப்படையில் வந்து ஏதோ ஒரு நகரசபையோ பிரதேச சபையோ அவர் கிடைச்ச இடத்துல வந்து வெற்றி பெறணும்ன்றதுல தனிப்பட்ட முறையில என்னுடைய விருப்பம். அவர் வெற்றி பெற்றா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உடனே சொல்லுவீங்க, நீங்க தனிப்பட்ட முறையிலன்னு சொல்றீங்களே, உங்களுக்கு தான் நீங்க கட்சி சார்பில்லாத ஆட்களே, உங்களுக்கு நீங்க எல்லாருக்கும் பொதுவானு சொல்றீங்க. ஆமா, நம்ம வந்து எல்லாருக்கும் பொதுவானவர்கள் தான். எங்களுடைய சேனலை பார்க்குற நீங்க தெளிவா பாருங்க. இன்னொரு அரசியல் கட்சியோ இல்லை ஒரு தனிநபரையோ இழிவுபடுத்தி நாங்கள் எந்த வீடியோ பதிவும் செய்ய மாட்டோம். ஆனா இன்னொரு நபரை புகழ்ந்து பேசுவோம், அது எங்களுடைய விருப்பம். இன்னொரு நபரை புகழ்ந்து பேசுறது எங்களுடைய சுதந்திரம். அதே சமயத்துல இன்னொரு நபரை இழிவுபடுத்தி இன்னொரு நபரை உயர்த்தி பேச வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது. என்னை பொறுத்தமட்டை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களுக்கும் அரசியலுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. தனிப்பட்ட முறையில் அந்த மனிதரை எனக்கு பிடிக்கும். அதன் அடிப்படையில் வந்து தொடர்ந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களுக்கு என்னுடைய ஆதரவு என்றைக்கும் இருக்கும். என்னை பொறுத்த மட்டைக்கு அவர் ஜெயிச்சா நான் ஜெயிச்ச மாதிரி சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கேன். அது என்னத்துக்கோ தெரியல, அந்த உணர்வு என்னத்துக்கோ தெரியல. ஆரம்பத்தில் வந்து நான்லாம் ஒரு பெரிய மனுஷனே கிடையாது, நான் என்னையெல்லாம் வாடா தம்பி வாடாண்டு அந்த ஃபீலிங் உங்களுக்கெல்லாம் வராது. அது நேராக நீங்கள் அவரோட சந்திச்சு காய்ச்சின்னா அந்த ஃபீலிங் வரும். என்னை பொறுத்த மட்டும் நான் இந்த இலங்கையில தான் இருக்கிறேன், யுத்தம் முடிஞ்சு வந்திருக்கேன். இதுவரைக்கும் எந்த அரசியல் தலைவர்களும் என்னை இவ்வளவு மதித்து நாகரீகமாக நடத்தினது கிடையாது. என்ன சொல்லுவாங்க, சென்றோட்டு கடன்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி தான் என்ன மதிச்சவருக்காக இறுதி வரை என்ன சொல்றது, என்னால் இருந்த சின்ன என்ன சொல்றது அவருக்காக ஒரு ஆதரவை நான் தொடர்ந்து வழங்கி கொண்டு தான் இருப்பேன். அதே சமயம் இன்னொரு கட்சியை வந்து என்னால் இழிவுபடுத்த முடியாது. அதன் அடிப்படையில் வந்து நான் வந்து எனக்கு பிடிச்சவரை உயர்த்தி பேசுவேன். நான் உங்களுக்கு தெரியும், குறிப்பாக வந்து நான் எப்போ யூடியூப் ஆரம்பித்தேன் என்ன சொல்லுவேன், என்னுடைய விருப்பமான நடிகர் தளபதி விஜய்னாக்கா யூடியூப் சேனல் ஆரம்பித்தேன். அங்கே ஆரம்பித்தது இப்படியே வந்து என்னை மதித்து என்னையும் ஒரு மனிதனாக வாடா தம்பின்னு சொல்லி தோளில் தட்டி கொடுத்து என்னை கௌரவிச்சவர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள். தொடர்ந்து அவரை கௌரவிச்சு கொண்டே இருப்போம். எத்தனை பேர் எங்களுக்கு சொல்றீங்க, என்ன ஒரே நெடுக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வை கௌரவ கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்னு சொல்றீங்களே, எங்களுக்கு எரிட்டேட்டிங்காக இருக்குன்னு சொல்றீங்களே. எங்களை பொறுத்த மட்டும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் என்று சொல்லிக்கொண்டே இருப்போம். அது எங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். யாருக்கும் இரிட்டேட்டிங்காக இருந்தால் தப்பாக நினச்சிக்காதுங்க. எங்களுக்கு கௌரவம் தந்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினருக்காக தொடர்ந்து அவருக்கு கௌரவம் கொடுக்க நாங்கள் காத்து கொண்டிருக்கோம். இன்னொரு வீடியோ சந்திக்கும் பாரு. பாய்.